வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார் முன். அதாவது முருகா என்று சொல்பவர் மனதில் எப்பொழுதாவது அச்சம் வந்து தோன்றும் போது ஆறுமுகம் தோன்றும். கடுமையான மனப்போராட்டத்தில் இருக்கும் பொழுது அஞ்சேல் என்று வேல் தோன்றும். மனதில் ஒரு பொழுது நினைத்தால் திருத்தால் தோன்றும் முருகா முருகா முருகா. சிவனுடைய நெற்றிக்கண்ணில் அக்னி ரூபமாக ஜடராக்னி என்னும் சொல்லக்கூடிய அக்னியில் பிறந்தவராம். சிவபெருமானுடைய ஐந்து முகமும் உலகையாளும் பராசக்தி அம்பாளின் முகமும் அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறுமுகம் சேர்ந்ததுதான் ஆறுமுகம். அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்கள். முருகா முருகா என்று ஒரு முறையாவது உண்மையாக சொல்லு, அவன் உன் முன்னாடி வந்து நிற்பான். முருகனே வர அளவுக்கு அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கோமா அப்படின்னா, அதற்காக அருணகிரிநாதர் சொல்கிறாராம், அவனுடைய வேல் இருக்கின்றது, மயில் இருக்கின்றது, அது உன்னை காக்கும் என்று. வேற எந்த தெய்வங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்றால், கையில் வைத்திருக்கும் வேலாயுதம் உலகத்தையே ஆளும் பராசக்தி தன்னையே அடக்கி வேலாக மாற்றி முருகன்கிட்ட கொடுக்கிறாராம். அதாவது வேலுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இந்த கந்த சஷ்டியில் முருகன் கோவிலில் போய் தரிசனம் பண்ணுங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். ஞான சாய்பாபா ஆலயத்தில் இருக்கக்கூடிய கல்யாண சுப்பிரமணியருக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. திருமணம் ஆகாதவர்கள் முருகனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், அடுத்த சஷ்டிக்குள் முடித்து விடுவார். அனைவருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா கல்யாண சுப்பிரமணிய சுவாமியின் ஆசீர்வாதம் பரிபூரணம். எல்லா வளமும் நலமும் பெற்று பேரானந்தம் பெருவாழ்வு வாழ வேண்டுகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு.